வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சமீப காலமாக ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா my V three and lawyers, so இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடைப்பட்ட பிரச்சனை தான் இப்போ நிறைய சமூக வலைதளங்களில் ஒரு ஆர்கியூமெண்ட்டாக போயிட்டுருக்குது, சரிங்களா? ஸோ அதை பற்றி ஒரு மக்களின் வெற்றிப்பாதை ஒரு பார்வையாக இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். இது முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தான தவிர இதை கேட்டு நீங்கள் செயல்படுறதும் செயல்படுறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதில் யாரையும் நாங்கள் வற்புறுத்தவும் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்ச செய்தியை நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் நான் அந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். மற்றபடி நிறுவனத்துக்கு ஆதரவாகவோ அல்லது நிறுவனத்துக்கு எதிராகவோ நான் பதிவு பண்ணல. அதே மாதிரி வழக்கறிஞ வழக்கறிஞர்களுக்கு ஆதரவாகவோ வழக்கறிஞர்களுக்கு எதிராக நான் இதில் பண்ணல, சரிங்களா? ஸோ இந்த கருத்து என்ன சொல்கிறோம், மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் ஒரு பார்வையாக இந்த ஒரு முழுமையாக இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணுறேன். சரி சார், ஓகே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எம்டி சார், அதாவது my we three ஆட்ஸுடைய உரிமையாளர் இன்றைக்கி ஒரு ஆடியோ லான்ச் பண்ணியிருக்கிறாரு. யூடியூப் சமூக வலைதளமான யூடியூப்பில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு எஃப்ஐஆர் என்ன அந்த ஒரு காப்பி ஒரிஜினல் காப்பி எடுத்து அது அவர் வந்து வாசிக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு நாலு பக்கத்தில் உள்ள காப்பி அவர் வாசிக்கிறாரு. ஸோ அதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறார். இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் my we three ஆட்ஸ்னு ஒரு இது வருது, அது அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே மக்களை ஏமாற்று விதமாக இருக்குது அப்படி இப்படின்னு நிறையா அதில் வந்து உள்ளே வந்து அந்த மாதிரியெல்லாம் ஒன்று ஒரு லட்சம் ஒன்றே லட்சம் எதற்கு, இவர்களுக்கு பணம் எங்கேருந்து வருகிறது அப்படி இப்படிலாம் நிறையா கொஸ்டின் அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த எஃப்ஐஆர்லாம் அதில் இருந்துச்சு, சரிங்களா? ஆனால் என்னுடைய தாட் அதில் என்ன அப்படின்னா, அந்த எஃப்ஐஆர் நாலு பேஜ்லேயுமே யாராவது ஒரு தனிப்பட்ட நபர் இந்த நிறுவனத்தில் பணத்தை கட்டி நான் ஏமாந்துட்டேன், தயவுசெய்து எனக்கு வந்து இது வந்து இதை எனக்கு விசாரணை பண்ணி இதை வந்து இழுத்து மூடுங்க அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு கான்செப்டும் அதில் இல்லை. இது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். இது நீங்கள் தனிப்பட்ட முறையில் எப்படினாலும் எஃப்ஐஆர் போடலாம். இப்போ நானே எஃப்ஐஆர் போடலாம். இப்போ நீ இவர் இப்படி இருக்கிறாரு சார், அதுக்குண்டான ஆதாரம் எதுவுமே அதில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எந்த ஒரு மக்கள் யாராவது அதில் வந்து பாதிக்கப்பட்டாங்க, இந்த மாதிரி ஒன்றரை லட்சம் கட்டியிருக்கிறேன், அதுக்குண்டான ஆதாரம் என்கிட்ட இருக்குது, பட் இது வரைக்கும் நிறுவனத்திலிருந்து எந்த ஒரு தகவலும் வரல, நான் ஒன்றரை லட்சம் கட்டி இது வரைக்கும் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நபருடைய கருத்து அதில் எதுவுமே இல்லை. அப்போ அந்த இடத்துல எஃப்ஐஆர் செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறது கோர்ட்டு தான் நம்ம சொல்லணும். ஸோ அதை அப்போ அதை நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்துக்கு மட்டும் இவ்வளோ எதிர்ப்பு வருதுங்கிறது எனக்கு என்னென்ன ஒரு அதிசயமாகவே இருக்குது. உண்மையிலே எனக்கு ஆர்வத்தை தூண்ட தான் செய்யுது. உண்மையிலே சொல்லப்போனால் பல நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா ஏமாற்றிக்கிட்டு இருக்குது. ஏகப்பட்ட நிறுவனம் உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது, வருது, வர வர இடம் தெரியாமல் போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு கம்பெனியை ப்ரொமோட் பண்ணதுக்கு அப்படியே பயத்தோடு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் நம்பி பார்க்குறவங்களுக்கு தெரியும், இப்போ இன்றைக்கி ஏகப்பட்ட கான்செப்ட் உள்ளே வந்துட்டு இருக்குது. நான் அத்தனையும் பண்ணுறது இல்லை. இது ஒவ்வொரு விஷயத்து பண்ணதுமே கொஞ்சம் ரொம்ப யோசனை பண்ணி தான் பண்ணுறதாப்புல இருக்குது. ஏன்னா மக்கள் வந்து நிறுவனத்தை நம்புகிறாங்களே இல்லையோ, பல யூடியூபர்ஸ்லாம் நம்புகிறாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல அப்படி இருக்கையில் நம்முடைய அது என்ன சொல்கிறதுன்னா, நம்மளுடைய செயல்பாடு இன்னும் ஆர்வத்தை தூண்டுது. ஐயோ ஒரு பயத்தோடு தூண்டுது. சரி, நம்ம வந்து இப்போ ஒரு கம்பெனி எடுத்து பண்ணுறோம், ஏமாந்துருவாங்களோ இல்லையோ அப்படிங்கிற நம்ம சொல்லிடுற ஆரம்பத்திலே உங்களுடைய ஓன் ரிஸ்க்கு, பணம் எவ்வளோ கட்டுறதுக்கிட்ட உங்களுடைய விருப்பம் அப்படின்னு என்னதான் சொன்னாலுமே அவங்க அந்த இடத்துல ஒரு ஏமாற்ற படையில் அது நம்மளும் ஒரு ஒரு மூல காரணம் தான். அதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது. நம்ம வேணால் வாய் வச்சே சொல்லிட்டு போகலாம், நீங்கள் சேர்றதும் சேர்றது உங்கள் விருப்பம் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே நமக்குன்னு ஒரு மனச்சாட்சி இருக்குது. இருந்தாலும் அதை மக்கள் ஏற்றுக்கிறதான் செய்யணும், வேறு வழி இல்லை. அந்த ஏன்னா இன்றைக்கி மக்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இதில் சம்பாரிச்சு ஆகணும். அது ரைட்டு. நீங்கள் கடின உழைப்பு அது தனிப்பட்ட முறையாக இருக்கட்டும். நீங்கள் உடல் உழைப்பு கொடுத்து உழைக்கிறீங்கன்னா அது தனியாகவே இருந்தாலுமே கண்டிப்பாக அந் அதில் கிடைக்கக்கூடிய வருமானம் உங்களுடைய தேவையை கண்டிப்பாக உறுதியாக பூர்த்தி செய்யாது. அதுதான் உண்மை. இருந்தாலும் நமக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு வருமானம் வந்தால் கண்டிப்பாக ஒரு குடும்பம் ஒரு நல்லா சந்தோஷமாக போகுங்கிற எண்ணத்தில் தான் இன்றைக்கி பல நிறுவனம் தேடி தேடி பிடிச்சி சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் பா அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஹிந்திக்காரன் அந்த அதர் கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஏ அப்போ பயங்கரமாக இருக்கும். உண்மையிலே நம்ம ஐயாயிரரூவா கேட்டோம்னா ஒரு மாதத்தில் நமக்கு பதினஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க. இருக்குது, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. நான் அதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், யாருக்கும் சொல்லாமல் நான் மட்டும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது யாரையும் நான் சேர்க்கவும் விரும்பலை. அந்த மாதிரி நிறையா கம்பெனி இருக்கத்தான் செய்யுது. இருக்கிற வரைக்கும் சம்பாரிச்சிக்கலாம். பத்தாயிரரூவா போட்டோமா, இருபதாயிரம் எடுத்தோமா, முப்பதாயிரம் எடுத்தோமா, அவ்வளோதான். அது எப்போ ஸ்டாப்னு நான் சொல்ல முடியாது. அப்படி தான் நிறுவனம் பல நிறுவனம் வந்துட்டு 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 போயிட்டு இருக்குது. ஆனால் இந்த my we த்ரீக்கு மட்டும் இவ்வளோ எதிர்ப்புகள் வர காரணம், நான் உண்மையிலே my we த்ரீல சத்தியமாக நான் இல்லை. எனக்கு வந்து my we த்ரீயுடைய பிளான் தெரியும், ஓரளவு தெரியும். பட் இதற்கு நான் ஜாயின் பண்ணதே கிடையாது. இவங்க இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கல, நமக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுது. என்னடா இதில் அப்படி என்ன இருக்குது, ஏன் இவ்வளோ எதிர்ப்பு வருது அப்படிங்கிறதான் எனக்கு ஒரு சந்தேகமாக சந்தேகத்தை உண்டாக்குது. ஏன்னா அவங்க சைடு இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக கிட்டத்தட்ட முப்பது மாதமாக அவர் சொன்ன கருத்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக பக்கம் சாரி மூணு வருஷமாக பக்கமாக ப்ராப்பராக கொண்டு போயிட்டுருக்குறாங்க. யாருக்கும் எந்த இஷ்யூ இல்லாமல். ஒரு சில இடைஞ்சல் இருந்தால் நான் வெளியே தெரியுறது இல்லை. யாராவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா உடனே லட்சம் கட்டி ஏமாந்துட்டோம், முப்பதாயிரம் கட்டி ஏமாந்துன்னு இது வரைக்கும் எனக்கு அந்த ஒரு தகவல் எதுவுமே வந்தது இல்லை. இன்றைக்கி முப்பது லட்சமாக இருந்த பீப்புள் இன்றைக்கி நாற்பது லட்சம் தாண்டி போயிட்டுருக்குன்னா உண்மையில் அவங்களுடைய செயல்பாடு தான். இதில் வந்து ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அப்போ ஓகே, ஏன்னா மக்களுக்கு முக்கியமானது வித்ட்ரா கரெக்டாக பர்ஃபெக்டாக போகணும். மாதம் முடிஞ்சால் கரெக்டாக கவர்மெண்ட்டில் என்ன சேலரி மாதிரி வருதோ அதே மாதிரி பர்ஃபெக்டாக கொடுத்துட்ருக்குறாங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. யாருமே இதில் ஏமாற்றி நாங்கள் இதில் ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்காக நம்ம குரல் கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, தப்பே கிடையாது. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே யாருமே ஏமாற்றப்படவில்லை, அதுதான் உண்மை. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கொண்டு போயிட்டுருக்கேன். ஃபியூச்சரில் எப்படி போகிறாங்களோ அது நமக்கு தெரியல, அது அது அவருடைய அது அவங்களுடைய செயல்பாடு, நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. நான் எப்போவுமே எந்த ஒரு அவங்க நூறு சதவீதம் ஜெனினிவாக சொன்னாலுமே நான் கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கவே மாட்டேன். அதிகபட்சம் அறுபது பர்சன்ட் இல்லை எழுபது பர்சன்ட் அவ்வளோதான். மீதி முப்பது பர்சன்டேஜ் மக்களுடைய ஓன் ரிஸ்க்கு தான். இதில் வந்து கண்டிப்பாக அவங்க லைஃப் லாங் கொண்டு போவாங்க அப்படிங்கிறது முழுமையாக நம்பவே முடியாது. அது my we த்ரீக்கும் அடங்கும். இருந்தாலும் இவ்வளோ தூரம் ரிஸ்க்கான இவ்வளோ ஏமாத்துகிற கம்பெனி ஏகப்பட்ட கம்பெனியில் இவங்க தனிச்சு நிற்கிறாங்க, கரெக்டாக நேர்மையாக தனிச்சு நின்று செயல்படுறாங்கன்னா உண்மையிலே அது பாராட்டக்கூடிய மிகப்பெரிய பாராட்டக்கூடிய விஷயம்தான். இது வந்து யாரும் மறுக்க முடியாது, சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி ஒரு லாயர் ஒரு my we three ஆட் மேலே நீங்கள் வந்து ஒரு கேஸ் போட்டிங்கன்னா அதை எதிர்க்கிறதுக்கு அவங்களுக்கு ஆயிரம் இல்லை ஆயிரம் வழக்கறிஞர்கள் வருவாங்க, ரெடியாக கீழே நிற்பாங்க. இன்றைக்கி அவ்வளோ பல்லாயிரம் கோடி கணக்கு அவங்க டேர்ன் ஓவர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம ஈஸியாக ஒரு இப்போ நானே இருக்கிறேன்னா நம்ம ஈஸியாக அவங்க மேலே கேஸ் போடலாம். ஆனால் அது எதிர்க்கிறதுக்கு அதுக்குன்னே ச அதுக்கு சப்போர்ட் பண்ணி வாதாட வர்றதுக்கு இன்றைக்கி my we three ஆட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணி பல லாயர்ஸ் வந்து வீடியோ போட்டிருக்காங்க யூடியூப்ஸில். அதை நீங்கள் பா அதையும் நம்ம பார்க்கணும். அப்படிங்களே நம்ம வந்து எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் போ, ஏன்னா அவங்க ப்ராப்பராக எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கிறாங்க. ஏன்னா ஒரு எம்சிஏ சர்டிஃபிகேட்டு தமிழ்நாட்டில் இப்போ ஒரு ஒரு சில நிறுவனம் மட்டும்தான் எம்சிஏ சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறாங்க, மற்ற யாரும் வச்சுருக்கிறதில்ல. இவங்க கரெக்டாக ப்ராப்பராக வச்சுருக்கிறாங்க, கரெக்டாக ரினியூவல் பண்ணுறாங்க, ஜிஎஸ்டி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒன்றுமே அதில் வந்து ஏன்னா அவங்க ஜென்ரல் கவர்மெண்ட்டை மறைச்சி இவங்க வந்து இந்த மாதிரியா ஒர்க் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக நம்ம கேட்கலாம். இன்றைக்கி அந்த சர்டிஃபிகேட்டே வாங்காமல் ஜஸ்ட்டு ஒரு உதயம் சர்டிஃபிகேட்டு அதை மட்டும் வாங்கிட்டு இன்றைக்கி ஏகப்பட்ட கம்பெனி ஒரு ஜிஎஸ்டி வாங்கிட்டாலே போதும், நானும் கம்பெனி வச்சுருக்கேன்னு சொல்லி ஜவு மிட்டாய் விற்காம விற்றுட்டு இருக்கிறாங்க. ஏகப்பட்ட கம்பெனி வந்துட்டு தான் இருக்குது. அதான் உங்களுக்கு வந்து நல்லா நான் வந்து வழக்கறிஞர்களுக்கு என்ன ஒரு பணிவான ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன். ஏமாற்று இன்னும் ஏமாற்றிட்டு போன நிறுவனங்கள் நிறைய இருக்குது. வேணா உங்களுக்கு லிஸ்ட்டு அனுப்புகிறேன். நம்ம வந்து ஒரு நம்பிக்கையாக சேர்றோம், நம்மளை நம்பி ஒரு பத்து இருபது பேர் சேர்றாங்க. சரி சரி இதுலையாவது சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம சேர்த்து விட்றோம். சரி அவங்களும் ஏன்னா நம்ம வந்து சொல்லி தான் சேர்க்குறோம். ஏன்னா உங்களுடைய ஓன் விருப்பம்ப்பா, நாங்கள் எங்களுக்கெல்லாம் தெரியாது, நாங்கள் எதோ சம்பாதிக்கிறோம், விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுறோம், டீம் கொடுக்கணுமா எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுக்குறோம். அந்த மாதிரி நாங்கள் எடுத்து கொண்டு போயிட்டுருக்குறோம். எங்களையும் ஏமாற்ற நிறுவனம் நிறையா இருக்குது. லாஜிக் ஆட்ஸ் இருக்குது, இசட் மீடியா, இசட் மீடியா பண்ணலை, பட் பாதிக்கப்பட்ட மக்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. இசட் மீடியா இருக்குது, லைஃப் ப்ராஃபிட் ஆட்ஸ்ன்னு இருக்குது. அது ஏதோ ஓரளவுக்காவது கெட்டின பணத்துக்கு ஏதோ பாதி பாதியாக கொடுத்தாங்க, அதோட ஒன்றும் பிரச்சனை வச்சுக்கோங்களேன். இந்த இசட் மீடியா, இந்த லைஃப் இது சாரி இந்த லாஜிக் ஆட்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட மக்களுடைய பணத்தை கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது லட்சம் ஆட்டையை போட்டு போயிட்டாப்புல. இன்றைக்கி நல்லா ஆடி இனோவா காரில் முதலாளி சுற்றிட்டு இருக்காப்புல. முடிஞ்சு அவங்க மேலே ஒரு நீங்கள் வழக்கு தொடரலாம். நீங்கள் ஏன்னா உங்களுக்கு அதுக்குண்டான ஃபீஸோட நாங்கள் மக்களிடத்துல கலெக்ட் பண்ணி அழகாக உங்களுக்கு என்ன ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமாக கூட கலெக்ட் பண்ண கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அதை நீங்கள் ஆனால் அது ஒரு கண்டிஷன் இருக்குது, நீங்கள் அவ்வளோ அமௌண்ட்டும் கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக வாங்கி கொடுக்கணும். அதுக்கு நான் கெட்டதுக்குண்டான ஆதாரம், அவங்க என்ன அக்கௌண்ட் நாங்கள் செலுத்தணும் எல்லாமே எங்கிட்ட இருக்குது. எல்லா மக்களும் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. முடிஞ்சால் ட்ரை பண்ணி வாங்கி கொடுக்க பாருங்கள். ஆனால் இது நல்ல ஒரு ப்ராப்பர் ஏன் இது மேலேயுமே ஃபோக்கஸ் பண்ணுறாங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு மைவித்து நான் ஜாயின் பண்ணலாம் கிடையாது, பட் இது மேலேயே ஃபோக்கஸ் பண்ண காரணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உண்மையிலேயே சொல்லப்போனால் ஒரு வெளிப்படையாக ஒரு ஓனர் வந்து முகத்தை காட்டி இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டு தைரியமாக பேசுகிறாருன்னா பட் அவர் அவர் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு மேலே நம்பிக்கை அவர் வச்சுருக்கிறாரு, அவ்வளோதான். அது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்.
அவருடைய நிறுவனத்து மேலே அவர் வந்து தெளிவான கான்செப்டோடு இருக்கிறார். நான் என்னால் உறுதியாக கொண்டு போக முடியும், மக்கள் இதில் யாருமே ஏமாற்றப்பட மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவோடு அவர் கொண்டு போகிறதுனால தான் இன்றைக்கி யூடியூப்பில் வந்து அவர் வந்து ஒரு முகத்தை காமிச்சு இன்றைக்கி போடுறாருன்னா அப்போ உண்மையிலே அது வந்து ஒரு ஒரு மிக திறமை தான். இது வந்து யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கி ஏன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எத்தனை நிறுவனங்கள் இருக்குது, எத்தனை நிறுவனம் இருக்குது. ஏன் ஜெனினிவாக போன நிறுவனம் கொடுக்க யாராவது யூடியூப்பில் வந்து ஃபேஸை காட்டி போடுறதே கிடையாது. ஏன் நானே போட்டதில்லை, அது வேறு விஷயம். சரி, ஆனால் இவர் வந்து இன்றைக்கி தெளிவு ஒரு எம்டின்னு அப்படி ஒரு my we three எம்டின்னு ஒரு ஒரு சேனல் வச்சு இன்றைக்கி ஒரு முகத்தை காட்டி போட்டாருன்னா உண்மையிலே அப்போ அவர் தெ கரெக்டான எங்கள் நிறுவனத்தை வந்து நாங்கள் தெளிவாக கொண்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு நேர்மையோடு அவர் பண்ணுறாருன்னா உண்மையிலே இதில் வந்து ஒன்றுமே மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாம். இதில் ஒன்றும் அது வந்து மக்கள் சேர்றது சேர்றது அது அப்பாற்பட்ட விஷயம். அவங்களுக்கு தேவைன்னா சேர்றாங்க, இல்லையா நீங்கள் ஃப்ரீயாக கூட ஜாயின் பண்ணி உங்களால் டீம் கொடுக்க முடியும்னா பண்ணுங்க. இல்லையா இல்லை சார் என்னால் ஆள்லாம் சேர்க்க முடியும், என்ன நம்பி சேர மாட்டாங்க, நான் ஒரு முப்பதாயிரம் கட்டி பண்ணுறேன், நாற்பதாயிரம் கட்டி பண்ணுறேன் அப்படின்னா கூட இன்னும் தாராளமாக அது அவங்களுடைய அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு உட்பட்டு தான் சேர்றாங்க. இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அவங்க கட்டுற ஒன்றேகால் லட்ச ரூபாய்க்கு நாங்கள் மருந்து மாத்திரை கொடுத்துருங்கிறதான் கொஞ்சம் ஒரு மிகப்பெரிய மைனஸ். இது வந்து யாராலும் ஏற்றுக்க முடியாது. சும்மா ஒரு மருந்து மாத்திரை வந்து நூறுரூவா மாத்திரை கொடுத்து அதை வந்து ஏற்றுக்க முடியாது. பட் அதுக்கு அவர் வேத வேறு விதமாக பதில் சொல்லியிருக்கலாம். அவங்க ஒன்றேகால் லட்ச ரூபாய்க்கு நாங்கள் வந்து கரெக்டாக அவங்களுக்கு உண்டான தொகையை நாங்கள் கொடுத்துட்றோம், ஸோ அதுக்கு உண்டான எல்லாம் ப்ராடக்ட்டும் சேர்த்து சொல்லலாம். பட் இது வந்து அது வந்து நாங்கள் பொறுப்பு கிடையாத மாதிரி அந்த தட்டி கழிக்கிற மாதிரி கூட. ஏன்னா மக்கள் வந்து நம்ம உங்களை நம்பி முழுமையாக இன்றைக்கி ஆட்டோ ஆடோ எனக்கு தெரிஞ்சு பல நபர்லாம் ஆட்டோ ஆடோ வச்சுலாம் கட்டியிருக்கிறாங்க, நகையை அடமானம் வச்சுலாம் கட்டியிருக்கிறாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பீப்புள்ஸில் கண்டிப்பாக குறைஞ்சது ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பீப்புள்ஸாவது ஒன்றேகால் லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்றைக்கி ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் சந்தேகமே கிடையாது. இன்றைக்கி அதில் பல நபர்களை போட்ட அமௌண்ட் எடுத்து தாண்டி இன்றைக்கி லேக்ஸ் கணக்கில் சம்பாரிச்சிருக்காங்க. அது யாராலும் மறுக்க முடியாது, சரிங்களா? ஸோ அதனால் தயவுசெய்து இதை வந்து இதையவே ஃபோக்கஸ் பண்ணுறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நிறைய நிறுவனம் இன்றைக்கி ஏமாற்றிட்டு இருக்குது. ஒரு நூறுரூவா ஸ்கீம் ஆரம்பி இன்றைக்குமே டபிள்யூ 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 டூ எம்மா வே டு மில்லியனர் அது ஒரு திருப்பூர் அதுவும் முடிஞ்சிச்சு. ஜெனராக்ஸ் ஆட்ஸ்னு ஏதோ ஒன்று வந்துச்சு, அதுவும் முடிஞ்சிச்சு. அப்புறம் லைஃப் ப்ராஃபிட் ஆட்ஸு, அப்புறம் Z Z media, logic ads, Galaxy, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கம்பெனி நல்லா ஒரு ஆயிரம் பேர் உள்ளே சேர்ந்தானா க்ரோர் கணக்கில் அள்ளிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் எதுவுமே குரல் கொடுக்க ஆளே இல்லை, சரிங்களா? ஆனால் ஒரு நல்லாவே போயிட்டுருக்கு. ஏதோ ஒன்று எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் இன்றைக்கி பல நபர்கள் வந்து வாழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹா மைவித்தி ரொம்ப சந்தோஷம். ஒரு அது ஒரு சின்ன கவர்மெண்ட் மாதிரியே போயிட்டுருக்குது. கவர்மெண்ட்டுக்கு ஈக்குவலாக அவங்க நல்லா ஒரு தனியாக ஒரு குட்டியாக நல்லா ஒரு தனியாக ஆரம்பித்து அவங்க ஒரு சாம்ராஜ்யமாக கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. அந்த ஃபியூச்சரில் எப்படி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஃபியூச்சரில் பார்த்தோன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் மார்ச் மாதத்துலேருந்து இருபத்தஞ்சு அந்த இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய நல்லா சூப்பராக இருக்குன்னு வல்லுநர்கள் காலத்து தெரிவிச்சிருக்கிறாங்க, வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தா இனி ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா சூப்பராக போகிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ஸோ இருந்தாலும் மக்களுடைய ஓன் ரிஸ்க் தான். அவங்க வந்து விருப்பப்பட்டு ஜாயின் பண்ணுறது பண்ணது அவங்களுடைய விருப்பம் தான், சரிங்களா? ஸோ அதனால் இதை வந்து அவ்வளோ பெருசாக பேசி இதுக்காக வேண்டி தனியாக வீடியோ போட்டு அப்படிலாம் பண்ணால் எந்த ஒரு வழக்கறிஞர்களுக்கு இதில் வந்து அவசியமே இல்லை தான் நான் சொல்ல, என்னுடைய கருத்து இது. ஏன்னா அந்த எஃப்ஐஆர்லேயே தெளிவாக சொல்ல சொ போட்டிருக்கிறாங்க. பட் அதில் அதில் ஒரு ம யாராவது ஒரு நபர் ஏமாற்றப்பட்டார் அப்படிங்கிற எந்த ஒரு பொதுநல வழக்காக போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் அத்தாரிட்டி வாங்கியிருக்கிறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் அத்தாரிட்டி வாங்கியிருக்கிறாங்க, ஜிஎஸ்டி வாங்கியிருக்கிறாங்க, எல்லாமே ப்ராப்பராக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ப்ராடக்ட் அந்த இது ஹெர்பல்ஸு வந்து தயாரிக்கிறதுக்கு உண்டான தனியான ஒரு ஒரு அத்தாரிட்டி வாங்கியிருக்கிறாங்க. நான் எல்லாம் வெளிப்படையாக காட்டுறேன் வரட்டும் அப்படின்னு எல்லாமே தெளிவாக சொல்கிறாரு. அப்படிங்கிற இதில் வந்து அதை குறை சொல்லி இன்றைக்கி அதை நம்பி இன்றைக்கி நாற்பது லட்சம் பீப்புள்ஸ் உள்ளேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க மனசில் ஏதோ ஒரு பயத்தை உண்டாக்காமல் இருக்க வரைக்கும் போட்டு நல்லா சம்பாதிக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். மக்கள் அதை நம்பி நிறைய ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் நல்லா ப்ராப்பராக எந்த ஒரு இது இல்லாமல் சூப்பராக கொண்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. இதில் எந்த ஒரு மாற்று மறுக்கவும் மறுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி அவருடைய முதலாளிகள் இப்போ அவங்க வந்து வெளியே வந்து தைரியமாக இன்றைக்கி பேட்டியும் கொடுக்குறாங்க. அப்படிங்கிற அவங்க கண்டிப்பாக அப்போ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்குது. கண்டிப்பாக எங்களால் உறுதியாக லைஃப் லாங் கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் இன்றைக்கி தைரியமாக முகத்தை காட்டி இன்றைக்கி வந்து வீடியோ போடுறாங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் ஏற்றுக்கக்கூடியது தான். ஸோ அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி Stay order இதெல்லாமே விட்டுட்டு நல்லபடியாக அவங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக நிறுவனத்துக்கு கொடுங்க. ஒரு வேளை அந்த மாதிரி ஆச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கே தெரியும் என்ன நிலைமையாகும் எப்படி ஆகுங்கிறது அவங்களுக்கே தெரியும். இன்றைக்கி எவ்வளோ பிரான்ச்சஸ் எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ ஒரு வேளை இன்றைக்கி ஒரு லட்சம் பீப்புள் இன்றைக்கி ஒரு ஒன்றரை ஒன்றே லட்ச ரூபா கட்டியிருக்காங்க. சப்போஸ் இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா மக்கள்லாம் முன்ன மாதிரி இல்லை. ஏன்னா ஒரு காலத்தில் ஆள் பிடிக்கிற கம்பெனின்னு விட்டுட்டு சரி ஆள் சேர்க்காம நமக்கு வருமானம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இன்றைக்கி நிறையா பீப்புள்ஸ் உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த நம்பிக்கையில் மண்ணள்ளி போடுற மாதிரி நிர்வாகம் நடந்துச்சுன்னா அப்போ எவ்வளோ பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது கண்டிப்பாக. ஏன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பீப்புள்ஸ்னால் பிரச்சனை இல்லை, இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் பீப்புள் உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிங்களா என்ன எவ்வளோ பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இதில் வந்து அவங்க மேலே ஏன்னா நீங்கள் உங்களுக்கு கேஸு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கேஸ் நிறையா கேஸ் இருக்குது. நீங்கள் மூணு மட்டும் சொல்லுங்கள், ஏகப்பட்ட கம்பெனி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. அதையும் தெரியாமல் சரி இதில் ஒரு ரொம்ப வருமானம் கிடைக்குமோ அப்படின்ட்டு சின்ன சிறுசாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏமாந்துட்டு இருக்காங்க மக்கள். அதான் உண்மை. என்ன ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரங்கிறது இவங்களுக்கு அது பெருசாக தெரியல, சரி போனால் போதுன்னு விட்டுன்னு ஒரு பெருசாக தெரியாமல் இருக்கிறாங்க. அதான் உண்மை. இன்றைக்கி அதை சாதகமாக பயன்படுத்தி இன்றைக்கி பல நிறுவனங்கள் உள்ளே வந்துட்டு இருக்குது. இன்னும் அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதார மார்ச் மாதம் இருந்து இன்றைக்கி வேகமாக வளர்ச்சி அடைய போகுது. அப்போ இன்றைக்கி பல நிறுவனம் உள்ளே வரப்போகுது. அதான் உண்மை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து நிறுவனம் வந்த இடத்துல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூறு நிறுவனம் வரப்போகுது. பாருங்கள், இன்றைக்கி நிறைய வரப்போகுது. நிறையா பீப்புள்ஸ் ஏமாற போகிறாங்க. அதான் உண்மை. தயவுசெய்து மக்களே புரிஞ்சுக்கோங்க.
முந்நூறுரூவா இருந்தாலும் பணம் பணம் தான், முப்பதாயிரம் இருந்தாலும் உங்கள் பணம் தான். தேவை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட ஒரு சம்பவம் நடந்திருக்குது. எங்கள் குரூப்பில் ஒரு பெண்மணி எங்கள் பேச்சோட கேட்காம யாரோ ஒரு பேச்சை கேட்டு நீ நாலாயிரம் சும்மா இழந்துட்டாங்க. சார் நான் உங்கள் பேச்சை கேட்டு முந்நூறுரூவா போட்டிருந்தா கூட இன்றைக்கி நான் கொஞ்சம் ஏதாவது சம்பாரிச்சிட்டு இருப்பேன். தேவையில்லாமல் ஒருத்தன் பேச்சை கேட்டு நான் அதில் பண்ணித்தரேன் இதில் பண்ணித்தரேன்னு சொல்லி நாலாயிரம் வாங்கிட்டா கடைசியில் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. இதில் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா சார் என்கிட்ட கேட்குறேன். இதில் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எட்டாயிரம் செலவாகும். இதெல்லாம் நமக்கு தேவையா? ஸோ அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி பொறுமையாக நிதானமாக விசாரிச்சுட்டு பல யூடியூபர்ஸோடைய கருத்தை கேட்டு அப்புறமா ஜாயின் பண்ணுங்கள். அது முந்நூறுவாயாலும் சரி மூவாயிரம் அது உங்களுடைய பணம். இதை மனசில் வச்சுட்டு ஒர்க் பண்ணுங்கள். மனுஷனுக்கு பணத்தவே ரொம்ப முக்கியம்தான். அதுக்காக பணத்தை இழக்கிற மாதிரி நம்ம வந்து செயல்பட ஈடுபடக்கூடாது. ஸோ நல்ல நிறுவனங்கள் இருந்தால் இந்த மாதிரி Mi we three ads, இந்த மாதிரி FOURKART இல்லை எஸ்பி இந்த மாதிரி ஒரு நல்ல நிறுவனங்கள் இருந்தால் கண்டிப்பாக மக்கள் சப்போர்ட் உறுதியாக கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதுக்கு உங்களுடைய நிறுவனத்தை நீங்கள் நல்லா பக்க பலத்தை சாரி என்ன சொல்கிறதுனா நல்லா பலப்படுத்தி கொள்ளுங்க. இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இனிமேல் செயல்படுறது செயல்படாது உங்களுடைய உரிமையாளருடைய நிர்வாகத்தில் தான் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து பெரிய இது எஃப்ஐஆர் அந்த மாதிரிலாம் பெரிய பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நிதானமாக ஒர்க் பண்ணுங்கள், நம்பிக்கையோடு ஒர்க் பண்ணுங்கள். என்னதான் இருந்தாலும் எது நடந்தாலும் ஏற்றுக்கிற பக்குவத்தோடு. ஏன்னா ஆன்லைன் பிஸ்னஸ் பொறுத்தவரை இது வந்து ஒன்றும் கவர்மெண்ட் கிடையாது. சில கவர்மெண்ட்டு கொடுப்பாங்க, அங்கீகாரத்தை கொடுத்துருவாங்க. ரைட்டு, நீங்கள் நல்லா பண்ணுங்கள் சிறப்பாக பண்ணுங்கிற அங்கீகாரத்தை கொடுத்துருவாங்க. அதை செயல்படுத்துறதும் செயல்படுத்தாததும் உரிமையாளருடைய கையில் தான் இருக்குது, நிர்வாகத்தோட கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் இதில் வந்து ஒன்றும் என்ன சொல்கிறதுனா உங்களுடைய ஓன் ரிஸ்கோட எது எந்த கம்மி நிறுவனமாக இருந்தாலும் சரி ஜாயின் உங்களுடைய ஓன் ரிஸ்கில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். விட்டாச்சா விட்டுருங்க, அவ்வளோதான். இல்லையா உங்களுடைய என்ன தனிப்பட்ட ஒர்க்கோ அதை அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருங்க, நீ நீட்டாக போயிட்டுருங்க, அதான் நல்லது. சரிங்களா? ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் நம்ம முழுமையாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, thank you.